தசரா வீடியோ கேட்ட நண்பர்களே, இதோ உங்களுக்காக. நேற்று நவராத்திரியோட முதல் நாள். அப்போ தான் குலசை முத்தாரம்மன் கோவிலில் கொடியேற்றுவாங்க. குலசை முத்தாரம்மன் கோவில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள திருச்செந்தூர் வட்டத்தில் இருக்குது. திருச்செந்தூர்லேருந்து கரெக்டாக 14 கிலோமீட்டரில் இந்த குலசை முத்தாரம்மன் கோவில் இருக்குது. இந்த முத்தாரம்மன் கோவில் குலசேகரப்பட்டினம் அப்படின்ற ஊரில் இருக்கிறதுனால தான் இது பேர் குலசை முத்தாரம்மன் கோவில். இது வந்து ஒரு கடற்கரை பகுதியில் இருக்க ஒரு கோவில். இந்த கோவிலில் இருக்க சாமி சிவன் மற்றும் பார்வதியோட மறு அவதாரம். அவங்க தான் இந்த கோவிலில் ஞானமூர்த்தீஸ்வரர் முத்தாரம்மனா வந்து இந்த கோவிலில் இருக்காங்க. இந்த தசரா பண்டிகை வந்து ரெண்டு இடத்துல தான் ரொம்ப ஃபேமஸ். ஒன்று வந்து மைசூரில், இன்னொன்று வந்து நம்ம குலசேகரப்பட்டினத்தில். குலசேகர பாண்டியன் கட்டின இந்த குலசை முத்தாரம்மன் கோவிலில் வருஷா வருஷம் தசரா திருவிழா நடக்கும். இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா எங்களை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் நாளான நேற்று அம்மன் துர்க்கை அலங்காரத்தில் அருள் அளித்தாங்க.